Nineteen seventy-seven London Enfield புதியோ இருந்த ஒரு சாதாரண வீடு உலகிலே மிகவும் பயங்கரமான ஹாண்டட் ஹவுஸாக மாறியது. இரண்டு சிறுமிகள் அனுபவித்தது யாராலும் விளக்க முடியாத ஒன்று. உங்களுக்கு மர்ம கதைகள் பிடித்திருந்தால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகான் அழுத்துங்கள். இன்னும் இருட்டில் மறைந்திருக்கும் ரகசியங்களை இழக்காதீர்கள். இந்த வீட்டில் ஹாட்சன் குடும்பம் வசித்தனர். பெக்கி என்ற ஒற்றை தாயும் அவளது மகள்கள் ஜானட் மற்றும் மார்கரெட். அவர்கள் சாதாரண குடும்பம்தான். ஆனால் விரைவில் அவர்களின் வீடு மர்மத்தால் சூழப்பட்ட இடமாக மாறியது. முதல் நிலை சம்பவங்கள் சிறியது. நாற்காலிகள் தானாக நகர்ந்தன. சுவர்களிலிருந்து தத்தும் சத்தம் கேட்டது. பொருட்கள் பறந்து சென்றன. சிறுமிகள் பயந்து போனார்கள். தாய் கூட அதற்கு காரணம் சொல்ல முடியவில்லை. பின்னர் சம்பவங்கள் இன்னும் பயங்கரமானதாக மாறின. இளம் மகள் ஜானட் சில நேரங்களில் படுக்கையிலிருந்து மேலே தூக்கி எடுக்கப்பட்டார். அவள் ஆழமான இயல்பற்ற குரலில் பேசி தானே ஆவி என்று கூறினாள். அக்கம் பக்கத்தினர், போலீசார், மர்ம விசாரணையாளர்கள் எல்லோரும் இதை நேரில் கண்டனர். விசாரணையாளர்கள் கேமரா, பதிவு சாதனங்கள் கொண்டு வந்து நிகழ்வுகளை பதிவு செய்தனர். சிலர் இதை போலியானது என்று கூறினார்கள். ஆனால் கண்சாட்சிகளின் எண்ணிக்கை அதிகம். எவரும் எளிதில் மறுக்க முடியாத சம்பவங்கள் நடந்து கொண்டிருந்தன. பல தசாப்தங்களுக்கு பிறகும் Enfield Poltergeist உலகின் மிகவும் பிரபலமான ஹாண்டட் ஹவுஸ் வழக்காகவே உள்ளது. அது உண்மையில் ஆவியா, போல்டர்கைஸ்ட் ஆவியா, இல்லையென்றால் ஏதோ வேறொன்றா? பதில் இன்னும் தெரியவில்லை. இந்த கதை உண்மையென்று நீங்கள் நம்புகிறீர்களா அல்லது மிகப்பெரிய போலியான நிகழ்வா? கீழே காமெண்ட் செய்யுங்கள். மேலும் பயங்கரமான மர்மக் கதைகளுக்காக எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து நோட்டிஃபிகேஷன்ஸ் ஆன் செய்யுங்கள்.